இந்த பாருங்கள், எவ்வளோ அழகாக லேஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மெத்தடில் தான் எப்படி வாங்க லேஸ்லாம் வச்சேன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க போய் பார்க்கலாமா?
எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நான் வந்து என்னோடய ப்ளவுஸ் தாங்க தைச்சுன்னு இருக்கேன். என் ப்ளவுஸ்க்கு வந்து சேரீ வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. சேரீயில் வர ப்ளவுஸ் வந்து இந்த பாருங்கள், செம்ம ஜாயிண்ட் போட்டு தாங்க ப்ளவுஸ் தைக்கிறேன். எல்லா துணி பத்தவே இல்லைங்க. துணி வந்து சுத்தமாக ஒரு துணியே மாரி இல்லைங்க. இப்போ வந்து பட்டிக்கெலாம் வந்து துணி இல்லைங்க. அது வந்து பட்டிக்கெலாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், லைனிங் துணியாக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, லைனிங் கொஞ்சம் திட்டமாக இருக்குதுங்க. மீன் லைனிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தேங்க. சேரீ வந்து கரெக்டாக 60 சென்டிமீட்டர் தான் இருந்ததுங்க. ஒரு 80 கொடுத்தாங்க கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப கம்மியாக வருது சாரீங்க. நான் அதுக்கு முன்னாடிலாம் வந்து சேரீ வர ப்ளவுஸ்லாம் தைக்கவே மாட்டேங்க. காட்டன் ப்ளவுஸ் தான் எடுப்பேன். காட்டன் ப்ளவுஸ் வந்து எனக்கு சரியாக செட் ஆக மாட்டேங்குதுங்க. சேரீ ப்ளவுஸாக செட் ஆகுது. அதனால் நான் என்ன பண்ணுறது, துணி பத்தலாம் கூட எப்படின்னா கொஞ்சம் ஜாயிண்ட்லாம் போட்டு கையெல்லாம் நிறைய ஒட்டு அந்த பக்கம் அந்த பக்கம் ஜாயின் பண்ணி எப்படின்னா வந்து ப்ளவுஸ் தைச்சிருவாங்க. ஆனால் என் ப்ளவுஸ் நான் வெளியே கொடுத்தா யாரும் தைக்கவே மாட்டாங்க. நம்ம ப்ளவுஸ் வச்சு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தைக்கிறோம்ல, அது சொல்ல வராங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க தைக்கிறேன் நானே. இப்போ வந்து வாங்க, இப்போ வந்து உக்ஸ் வைக்கிற பக்கம் வந்து அடிக்கிறேன் வாங்க. உக்ஸ் வச்சுட்டு உக்ஸ் மட்டும் நான் எப்போ லைனிங் துணி வைப்பேங்க. எல்லா சாரிக்கும் துணி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பட்டிக்கு மட்டும் வந்து சேரீ துணி தான் வைக்கணும். இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து லைனிங் துணியே வைக்கலாங்க. அந்த மாதிரி லைனிங் துணி வைக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்குங்க. வாங்க எப்படி வைக்கலாம் பார்க்கலாமா? எங்கள் வீடியோவை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஆல் இந்த ஆப்ஷன் ஆயிட்டுங்க, பெல் பட்டன் ஆயிட்டுங்க. அப்போ தாங்க நான் போகிற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். எங்கள் ஊரில் கூட கேட்டாங்க, நீங்கள் வீடியோ போட்டீங்கன்னா எங்கள் ஃபோனில் வந்து காமிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சொன்னேன் நான். அவங்க வந்து நீங்கள் பெல் பட்டன் ஆயிட்டுக்க மாட்டீங்க, பெல் பட்டன் ஆயிட்டுங்க சொன்னேன். நீங்களும் வந்து ஆயிட்டுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா நான் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லுவேங்க எப்பவுமே கரெக்டாக. எங்கள் வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இப்போ உக்ஸ் வைக்கிற பக்கம் அடிச்சுங்களா வந்தாங்க. உக்ஸ் வைக்கிற பக்கம் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இப்போ வந்து ஐ வைக்கிற பக்கம் வாங்க. ஐ வைக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ஐ வந்து லெஃப்ட் பக்கம் தாங்க வரும். ரைட் பக்கம் வந்து உக்ஸ் வைக்கிறது. நம்ம ஊர் சைடெல்லாம், பெங்களூர் சைடு வந்து ஆப்போசிட் சைடில் வைப்பாங்க. ஐ வந்து ரைட் பக்கமும் லெஃப்ட் பக்கம் வந்து உக்ஸ் வைப்பாங்க. நம்மளுக்கு வந்து அது செட் ஆகுது இல்லைங்க. இப்போ வாங்க, இப்போ வந்து ஐ வந்து உள் பக்கம் வச்சு வெளி பக்கம் திருப்பணுங்க. திருப்பி தாங்க உக்ஸ் வந்து வெளி பக்கம் தான் மாட்டுவோம். அதனால் வந்து இந்த லைனிங் துணி வந்து உள் பக்கம் வைக்கிறேன் பாருங்க. உள்ள மேல் பீஸ் ஒரு கால் இன்ச்சு தையல் போட்டுங்க. பாருங்க, இப்போ தள்ளிக்கின்னு பாருங்க, இப்படி ஒரு மடிச்சுக்குங்க. இப்படி ஒரு ஃபோல்டிங் தெரியுதா பாருங்கள். இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஒரு துணி லைட்டாக தையல் மட்டும் போட்டுங்க, ரெண்டாக மடித்து. அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி அந்த ஐ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம், ரெடி பண்ணுறேன். இப்போ வந்து ஐ வந்து எப்படி தெரியுமாங்க, புதுசாக தைக்கிறீங்களா வந்து ஐ வந்து கஷ்டமாகுதுன்னு நினைக்கிறீங்களா? கஷ்டமே இருக்காதுங்க. பாருங்க, வி ஷேப்பில் மார்க் பண்ணுங்க. பாருங்க, இப்படி வந்து இப்படி வரணும். இப்படி ஒரு தையல் வந்து தையல் போடுங்க. மொத்தம் வந்து 5 வைக்கணுங்க. 1 2 3 4 5 கொக்கி வைக்க பாருங்க. நம்ம வேணால் 6 கொக்கி கூட வச்சுக்கலாங்க, நம்மளுடைய இஷ்டம் தான். 6 வச்சா நல்லா கெட்ட கெட்ட இருக்கும். மேக்ஸிமம் எல்லா ப்ளவுஸுக்கும் 5 தான் வைப்பாங்க.
இங்கே போடுற பாருங்க, இங்கே வந்து நிறைய கெட்டி தையல் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நம்ம உக்ஸ் போட போட பிஞ்சு வராது. இந்த பாருங்க, நிறைய கெட்டி தையல் மிஷின் வந்து போயிட்டு போயிட்டு வந்துங்க. இந்த பாருங்க, பேக் ஃப்ரண்ட் பேக் ஃப்ரண்ட்டு போய் போய் வந்துங்க. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கூட அந்த வீ போடுங்க. நான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி எங்கே கரெக்டாக வரும்னு பார்த்துப்பேன். மார்க் பண்ணியும் இதெல்லாம் வைக்கலாங்க. மார்க் உங்களுக்கு புதுசாக மார்க் பண்ணுங்க. இப்போ ஒரு 7 இன்ச்சு இருந்துச்சுன்னா அது வந்து 5 டிவைட் பண்ணி ஒரு ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி போட்டுங்க. வி மாரி போட்டுங்க. இந்த மாதிரி அடிங்க, கரெக்டாக வரும். ஈஸி தாங்க, தைக்க தைக்க வரும் எல்லாமே. நான் வந்து இப்போ டைலர் மிஷின் வந்து ஆப்போசிட் இப்போ மாற்றிட்டேங்க. இடத்த மாற்றினா அதே இடம் தாங்க. இப்போ செவுத்து ஓரமாக இருந்தது, இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறேங்க. இதுக்கப்புறம் வீடியோ எடுக்கும் போது பார்க்குறேங்க. அவன் செவுத்து முறையில் ஒரு வாட்டி வீடியோ சரியாக வாட்டப்படல எடுக்கிறதுக்கு, இந்த பக்கம் வாட்டப்படுதான்னு பார்க்குறேங்க. மெயினாக என் வீடியோ டிவி பார்க்கறதுக்கோசரம் இந்த மாதிரி மிஷின் மாற்றிட்டேன்னு கேட்டார். டிவி பார்க்கறதுக்கு ஒன்று நல்லா வாட்டப்படல. இந்த பாருங்க, சிட்னா நல்லா தெரியுதா பாருங்க. இது பாருங்க, 5 வச்சுட்டேன்னா இப்போ வந்து அடுத்தது என்ன பண்ண போறேன்னா, துணி சுத்தமாக மீறில் சொன்னலாங்க. இப்போ வந்து எம்மிங் வந்து எப்படி தெரியுமா பண்ண போகிறேன். அந்த கைத்தில் வந்து பைப்பிங்லாம் பண்ணணும், எம்மிங்லாம் பண்ணணும். எம்மிங் வந்து நான் கையில் எம்மிங் பண்ண மாட்டேங்க. வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா? நல்லா கிராஸாக துணி வெட்டிக்கணுங்க. எல்லா துணியும் கிராஸாக வெட்டிக்கணும். இப்போலாம் வந்து மிஷினில் தையல் போடுறாங்க பாருங்க, அதான் கற்றுக் கொடுக்க போகிறேன். நல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க, வீடியோவை முழுசாக பாருங்க. லாஸ்ட் வரைக்கும் நல்லா உங்களுக்கு புரியுற தாங்க சொல்லி கொடுத்துருப்பேன். வீடியோவை தள்ளி பார்க்காத பாருங்க. நிறைய ஆதரவு கொடுங்க. 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. சிறு துளி பெருவெள்ளம் எப்பவுமே சொல்லுவேன் வீடியோ. எங்களுக்கு பின்னாடி ஆரம்பிச்சாங்களா கூட லட்சக்கணக்கில் போயிடுச்சுங்க. நாங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டோம். இன்றைக்கெல்லாம் நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. கஷ்டப்பட்டு ஜெயிச்சா தான் அதோடைய வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 4 வருஷம் ஆகுதுங்க. இது வந்தது இவ்வளோ உறவுகள் கிடச்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. எப்பவுமே பார்க்க பார்க்க தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும். பாருங்க, கிராஸ் கிராஸாக கட் பண்ண பாருங்க. அதேமாதிரி நீங்களும் வைங்க பொறுமையாக. மிஷினுக்கு கொஞ்சம் ஆயில் வேணுங்க சத்து. ஆனால் எனக்கு துணி தைக்கிற இந்த வேலை ரொம்ப பிடிக்குங்க. யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த துணி தைச்சிக்கினே எங்கள் பசங்களை பார்த்துப்பேன், சாப்பாடு செஞ்சுப்பேன், எல்லா வேலையும் ஆகுங்க. இது ரொம்ப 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 இப்போ தாங்க கொஞ்சம் கால் வலி வருது, கால் வலி வருதுன்னு விட்டுட்டேன். இப்போ கூட தைப்பேன். எப்படி தைக்கிறதுனா, நாங்கள் யார் வந்து கை மேலே காசு கொடுத்துட்டு போகிறாங்களோ அவங்க ப்ளவுஸ் மட்டும் தாங்க தைக்கிறது. இல்லைன்னா நாங்கள் விட்டுருது. காசு கொடுக்காத நம்ம கிட்டே ப்ளவுஸ் இருக்கலாம், ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் நான் தைக்கிட்டே கிடையாது. அப்படியே விட்டு போனால் எங்கிட்டே தான் கிடக்கும். ஏன்னா ப்ளவுஸ் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து ப்ளவுஸ் வந்து கேட்பாங்க, ப்ளவுஸ் தைச்சிட்டியான்னு கேட்பாங்க, இல்லை இந்தாம்மா காசு அது தைச்சு கொடுமான்னு கேட்பாங்க. அந்த ப்ளவுஸ் தான் உண்மையிலேயே ப்ளவுஸ் வாங்குறதுக்கு ஆசைப்படுறாங்க அர்த்தம். துணி தைச்சிட்டியா தைச்சிட்டியா மட்டும் கேட்பாங்க, போசலும் வாசலும். ஆனால் அவங்க வந்து ப்ளவுஸ் பக்கமே வர மாட்டாங்க. அதுக்கு என்ன கூலி, அது எவ்வளோ ஆகுது காசுலாம் கேட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம எப்படிங்க தைக்கிறது? நிறைய ப்ளவுஸ் எங்கிட்ட வந்து நிறைய பேர் விட்டுட்டு போயிட்டாங்க. லைனிங் ப்ளவுஸ்லாம் நிறைய நஷ்டப்பட்டுக்கிறாங்க ப்ளவுஸ் தைச்சு. நான் எப்படி தெரியுமா, லைனிங் துணி நானே வாங்கி வந்து போட்டுருவேனா, அவங்க வாங்கிட்டு பார்த்து வரவே மாட்டாங்க. நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எவ்வளோ நஷ்டமாகும் நம்மளுக்கு. கால் வலிக்க கை வலிக்க உண்மை தைச்சு பார்த்தா தாங்க தெரியும் அதோட கஷ்டம். ஆனால் சொல்கிறாங்க எல்லாருமே இது ஈஸி தானே அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன துணி வச்சு வெட்டிடுறீங்க, அப்படியே வச்சு தைச்சிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நாங்கள் இந்த மிஷினில் உக்காரதே ஒரு அதுவே பெரிய வலிங்க. அது சொன்னால் யாருக்கும் புரியாதுங்க. இப்போ எனக்கு நான் அந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சேன்னா எனக்கு செம்ம கால் வலி வரும். துணி நல்லா தைப்பேன், ஆனால் எனக்கு அந்த கால் வலி மட்டும் அதிகமாக போகுது. ப்ளவுஸ் தைக்காத அன்றைக்கி கால் வலி வராது, ப்ளவுஸ் தைச்சா மட்டும் கால் வலி வரும்.
ஈஸி தானே, நீங்கள் ப்ளவுஸ்னா வெட்டிடுறீங்க, அரை மாதிரி தைச்சிடுறீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளவுஸ் வெட்டணும், அது வெட்ட சொல்ல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுங்க. அதை பார்த்து கரெக்டாக வெட்டணும். நம்ம வெட்ட சொல்ல தான் வீட்லேயும் சமைக்கணும், வீட்டில் வேலை வந்து ஊற்று கொடுங்க அத்தை கொடுன்னு கேட்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஒன்றோ ரெண்டோ மூணோ நம்மள லேடிஸுங்க நம்ம வீட்டுக்காரங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணலான்ற மாதிரி தாங்க எல்லாருமே கற்றுக்குறாங்க. ப்ளவுஸ் மேக்ஸிமம் ப்ளவுஸ் நான் ரொம்ப தைச்சி கூட போடுறது. நானே சொல்லுவாங்க, நீ டைலர் தானே, நீ விதமாக தைச்சு என் வீடியோ எடுத்துட்டு 3 வருஷம் கூட வாங்கி சாரி கூட தைக்காத வச்சுங்கிற அப்படியே என்ன தான் பண்ணுறேன் அப்படின்னு கேட்பாரு. சாரிங்க, உங்ககிட்ட பேசினே வந்து இந்த பைப்பிங் வச்சுக்கூடாது. இப்போ நான் எம்மிங் பண்ணுற மெத்தட் தான் கற்றுக் கொடுக்குறேன். இது பாருங்க, இது மாதிரி நீட்டாக பண்ணிட்டோமா. இப்போ வாங்க, இது பாருங்க, எப்பவுமே ஐ பக்கம் தாங்க, ஐ பக்கம். இது பாருங்க, ஐ பக்கம் வந்து மேல் பக்கம் வச்சு தாங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதை லெஃப்ட்லேருந்து ஆரம்பிக்கணுங்க. இது பாருங்க, ஒரு 1/4 இன்ச்சு உள்ள லைட்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து 1/4 இன்ச்சு மேலே தையல் போட்டுனே வாங்க. 1/4 இன்ச்சு போதுங்க. இஸ்தெல்லாம் பண்ணாதீங்க. ஸ்டார்ட் பண்ண சொல்ல எப்பவுமே கெட்டி தையல் போடணும், அது ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா தையல் வந்து பிரிஞ்சு வராது இருக்கும். இது வந்து 1/4 இன்ச்சு தான். நான் அடுத்த வாட்டி வந்து என்கிட்ட கலைவாணின்ற பைப்பிங் பற்றி கேட்டிருந்தாங்க. ஒரு டைம் பைப்பிங் போட்டுங்க. இதான் வந்து நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். நான் ப்ளவுஸ் தைக்கிறது போடுறதெல்லாம். ஆனால் நான் மேக்ஸிமம் இந்த ரவுண்டு கைத்தை தைக்கிறதுனால இதே வச்சு வச்சு வேணா கேளுங்க, போட்டு நேக்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா ப்ளவுஸ் தைக்கிறது மறுபடியும் பார்க்காதவங்க என்னோட பழைய வீடியோவில் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது, அப்புறம் லைனிங் துணி கட் பண்ணுறது, சாதா ப்ளவுஸ் கட் பண்ணுறது வீடியோ அப்லோட் பண்ணிருப்பாங்க. அதை பாருங்க. சுடிதார் வந்து தெளிவாக இன்னும் போட்டுருக்க மாட்டாங்க. அடுத்தது சுடிதார் வந்து கட் பண்ண சொல்ல கண்டிப்பாக வந்து வீடியோ எடுக்கிறேங்க. நான் அப்போ வந்து வீடியோ வந்து ஃபுல் வீடியோ எடுக்கல. சுடிதாரில் சும்மா ஷார்ட்ஸ்க்கு சின்னதாக சாங்ஸ் போடலான்ட்டு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோம். சுடிதார் வந்து இருக்குதுங்க. நான் கண்டிப்பாக தைக்க சொல்ல டைம் கிடைச்சா வீடியோ எடுக்கிறேங்க. அது ஏன் ஒரு டைம் எடுக்கலன்னா ஸ்டாண்ட் நானே எடுக்கணுங்க. அதெல்லாம் ஒரு வாட்டி வாட்ட போகிறதில்ல. அந்த கையில் பிடிச்சி எடுத்தாங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து எங்கே வெட்டுறோமோ அது கரெக்டாக எடுக்க முடியுங்க. அதனால தான். பாருங்க, இங்கே முடி போதா அங்கேயே ஒரு 1/4 இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. உள் பக்கம் மட்டும் அடிங்க. இங்கே பாருங்க, நூல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பவுமே வந்து நூல் வந்து கட் பண்ணுற பாக்கெட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலான்ற பாக்கமே இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் அப்போ வேலை அப்பப்போ செஞ்சிடணும். இது பாருங்க, இப்படி இப்படி இருக்குதா, இதுக்கு மாதிரி இப்போ தள்ளி ஒரு 1/4 இன்ச்சு இப்படி நல்லா பாருங்க. இப்போ அப்படியே தையல் போட்டுனா இங்கே தையல் போடணுங்க, கீழே போடாதுங்க, இந்த துணி மேலே போட்டுனாலும். இப்போ நூல் கட்டாச்சு. இப்படி தாங்க ஆகும். நம்ம எப்போலாம் நல்லா கரெக்டாக வேலை செய்யலாம்னு நினைக்கிறோமோ அப்போ நூல் கட்டாகும். எதனா மிஸ்டேக் வந்துனே இருக்கும். என்னன்னே தெரியுங்க. இப்போலாம் நூல் கோக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது முன்னா நூல் வந்து நான் நல்லா விறுவிறுன்னு கோப்பேங்க. அது பாருங்க, இப்போ இந்த ஊசியில் கோக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் தெரியல. அதனால தான் என்ன பண்ணுறது, இந்தமாரி ஒரு 10 ரூபா தாங்க நூல் ஊசி கோக்கிறதுங்க. இது வந்து உக்ஸெலாம் விற்பாங்களா, மிஷின் சீல் பண்ணாங்களா, அந்த கடையில் இருக்கும் பாருங்க. கேட்டிங்கன்னா 10 ரூபா எங்கள் ஊர் சைடில் வாங்கி வந்துடலாம். இதை வச்சு தாங்க நான் நூல் கோக்குறேன். இது இல்லைன்னா அவ்வளோதான், கோக்க முடியாது. ஸ்டார்ட் பண்ண சொல்லி கிட்ட தையல் போட்டுக்கண்ணா. நீங்கள் வந்து சுதந்திர தினங்க, நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குங்க. ஜனவரி 26 குடியரசு தினம், சாரி நானே மறந்துட்டேன். இப்போ 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு தையல் விட்டுங்க. இவ்வளோ ஸ்டாண்ட் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு தாங்க வீடியோ எடுக்கிறேன். தெளிவாக தெரியுதா இல்லை நான் அதை நோட் பண்ணி பார்க்க முடியல.
அதேமாதிரி கால் கால் இன்ச்சு வச்சுவாங்க. இப்போது இது வந்து நம்ம வந்து கையில் ஊசி நம்ம வந்து எம்மிங் ஒன்று கொஞ்சம் உட்காந்து பண்ணணும்னா மிஷின் தையல் போட தேவையில்லைங்க. இப்போ எம்மிங் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, அதனால வந்து நான் வந்து மிஷின் தையலில் போட்டு போகிறேன். வாங்க மிஷின் தையல் எப்படி போடலான்னு பார்க்கலாமா? அப்படியே தொடர்ந்துடுங்க, வீடியோ தொடர்ந்து பார்த்துனே வாங்க. ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கற்று தரேங்க. தொடர்ந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியே இருக்கேன். எங்கள் ஊரில் 100 நாள் வேலை விட்டுருக்காங்க. உங்கள் ஊரில் 100 நாள் வேலை விட்டுருக்காங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நானும் போவேன், எங்கள் வீட்டுக்காரரும் போவேன். ரெண்டு பேருக்குமே அட்டை இருக்குதுங்க. ஆனால் ஒருத்தர் போனால் ஒருத்தர் போகக்கூடாது. ஒரு குடும்பத்துக்கு 100 நாள். நான் எனக்கு எப்போலாம் ஃப்ரீ டைமுக்கு நான் என் பேர் வர கையெழுத்து போட்டுனா நான் போகணும், அவர் கையெழுத்து போட்டேன்னா அவர் போனாங்க. இந்த பாருங்க, நல்லா மடிச்சு அடிச்சிட்டேன்னா இப்போ வந்து இந்த துணி இப்படி மடிச்சு அடிச்சு தையல் போட்டுனே போகணும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற துணிலாம் கட் பண்ணி போட்டுருங்க. பார்த்து கட் பண்ணுங்க. நான் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு டைம் துணியெல்லாம் கட் பண்ணிப்பீங்க. அதனால் பார்த்து கட் பண்ணணும் பொறுமையாக. எல்லாம் தெரியல நான் விட்டுடுங்க. இல்லை பார்த்து துணி மட்டும் தள்ளிக்குங்க. நான் ஸ்டார்ட் பண்ண புதுசில் துணி கொஞ்சம் கட் ஆயிடுச்சுங்க. நான் புது துணி வாங்கி கொடுத்தேங்க, அதனால நஷ்டமாயிடுச்சு. அதனால வந்து பார்த்து வேலை செய்யணும். இப்போ வாங்க தையல் ஸ்டார்ட் பண்ணலாமா? செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி தையல் வச்சிட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா ஸ்டெப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி வச்சு இப்போலாம் இந்த மாதிரி தாங்க சீரியலில் கூட பார்க்குறாங்க. இப்போ யாரையுமே இங்கே பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி தாங்க தையல் அடிக்கிறாங்க. அது பாருங்க, அப்படியே இது வந்து உள்பாக்கம் வச்சு தையல் போட்டுனே போகணும். ஒரு மேல் பாக்கம் அடிக்கிறாங்க, மேல் பக்கம் வந்து சரியாக வராதுங்க. எனக்கு வந்து உள்பக்கம் தான் வரும். நான் அடிக்கிற பக்கம் மட்டும் சொல்கிறேன், இப்படி அடிக்கக்கூடாதுன்னு சொல்ல. அவங்க கை வாட்டை எப்படி இருக்குதோ அப்படி அடிக்கலாங்க. நான் வந்து மேல் பக்கம் உள்பக்கம் தான் எப்பவுமே அடிப்பேங்க. ஏன்னா உள்பக்கம் வந்து அந்த துணி எவ்வளோ அகலம் இருக்குது, இப்போ இந்த துணி எவ்வளோ சைஸ் இருக்குதுன்னு நமக்கு தெரியல, அது மேலே கரெக்டாக போகிறது கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் மேல் பக்கம் வந்து அச்சுன்னு போயிட்டா கொஞ்சம் அந்த துணி எவ்வளோ தூரத்துக்கு வருது அந்த எல்லாம் நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால இப்படியே ஃபாலோ பண்ணுறது பண்ணுங்க. இதில் வந்து லேஸ் வைக்க போகிறாங்க. அப்படியே லேஸும் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. லேஸ் வந்து நான் மணியில் வைக்கலைங்க. மணியில் வைக்கிறதா அது வேறு மெத்தட். அது லைன் ப்ளவுஸில் போட்டுருப்பேன் பாருங்க. இப்போ பாருங்கள், பார்க்காதவங்களா பாருங்கள். டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஏன்னா டைம் கிடைச்சாலும் கண்டிப்பாக போகிறேன். ஆனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. சட்டுன்னு டவுட் கிளியர் பண்ண முடியலன்னா, ஏன்னா வீட்டில் வந்து மாடு கண்ணுலாம் இருக்குது இல்லைங்க, அதனால கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குங்க. இப்போ வேறு இப்போ நல்லா தட முகத்தம் இந்த மாதங்க. நிறைய கல்யாணம் காது எல்லாம் அதுவும் நிறைய வந்து எங்களுக்கு 3-4 பத்திரிக்கை வந்துச்சுங்க. எந்தெந்த கல்யாணத்துக்கு போகணும்னு தெரியல. இது பாருங்க, அடிச்சுட்டேன் பாருங்க தையல். இப்படியே விட்டாலும் இல்லை, இல்லை லேஸ் வைக்கிறதாலும் லேஸ் வச்சுக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா ரவுண்டாக அழகாக இருக்குங்க இந்த மாடலு.
இந்த லேஸாக வைக்கலாம் இருக்கேன், நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்க, இந்த லேஸ் தான் வைக்க போகிறேன். ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப கம்மியாக வைக்கலாங்க, ஏன்னா இந்த உக்ஸ் பார்க்கல, அதனால் வந்து பாதியிலேருந்து வச்சுக்கலாம். இவ்வளோ இங்கேருந்து போதுங்க. ஃபுல்லாக தான் வச்சுக்கலாம். நம்ம தானே, நம்மளே ராஜா, நம்மளே மந்திரி, நம்மளுக்கு தானே டைலர் மிஷின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அங்கே வேஸ்ட்டாக தானே போங்க. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி லுக்கு நல்லா இருக்குங்க. பாதியிலேருந்து லேஸ் இருக்குது. இது நான் நிறைய ப்ளவுஸ், ஒரு சாரி டெய்லி வீட்டுக்கு போகிறேன், நான் அந்த ப்ளவுஸ் இருக்கும் பாருங்க, நிறைய இது மாதிரி தாங்க வச்சுருக்கேன். நான் இந்த சாரி ப்ளவுஸ் தைச்சிட்டு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேங்க. ரெண்டு பக்கமும் லேஸில் வந்து தையல் அடிக்கணுங்க. ஒரு முனையில் இந்த பக்கம் ஃபஸ்ட்டு முனையில் அடிங்க, நடுவில் அடிக்காதீங்க. இந்த லாஸ்ட் முனையில், இந்த லாஸ்ட் முனையில் அடிங்க. இப்போ நம்ம சேரீ தைக்கிறதுக்கு எவ்வளோ தெரியுமா காசு ஆகுதுங்க மேக்ஸிமம் சொல்கிறேன். இப்போ நம்மளே கற்றுக்கினா நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு ப்ளவுஸ் கூலி கூட நமக்கு மிச்சமாகலங்க. அதனால் கற்றுக்கிறது நான் நல்லதான். நம்ம துணி நம்ம தைச்சிக்கலாம். இந்த இப்போ எங்கள் பசங்க துணியெல்லாம் அப்போ இப்போ சுடிதார் எல்லாத்தையும் வந்தாங்க, ரெடிமேட் சுடிதார், பழைய சுடிதாரெல்லாம் தையல் போயிடுச்சு, நம்ம காலேஜில் மொத்தம் தையல் போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்க. நம்ம வீட்டில் மிஷின் இருக்க வச்சு நம்ம தையல் வச்சுக்கிறோம். அன்றைக்கி காலையில் வாட்டி 6 மணிக்கெலாம் அடிமான்றாங்க. நம்மக்கிட்ட மிஷின் இருந்தால் நம்ம அடிக்கலாங்க. இது 6 மணிக்கெலாம் எந்த தையல் இருக்கிறோம் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லா வீட்டும் வேலை இருக்குல்ல. ஆனால் ஒரு வாட்டி வெறுத்து போயிடுவாங்க, ஏன் துணி தைக்க கற்றுக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொங்கல் டைமில் இந்த வாட்டி துணி ரொம்ப வாங்கலை, இருந்தாலும் ரொம்ப எனக்கு பிபி ஏறி போச்சுன்ற மாதிரி ஆகி போச்சுங்க. ஒரு 2 3 4 5 பேர் துணி தர வேண்டியதாக இருந்துச்சா. பொங்கல் வந்துச்சு, இந்த பக்கம் ஒட்டடிச்சு வீடெல்லாம் கழுவி சாமான் லைட்டாக தான் கழுவி, ரொம்ப கூட கழுவல, மேலே இருக்கிற அண்டா கொண்டா எடுக்கவே இல்லை. அதுக்கே எனக்கு ரொம்ப பேக் பெயின் அதிகமாகிடுச்சு. துணி வேறு கேட்டுனே இருக்காங்களா, ஒரு பக்கம் பிபி ஏறணும், கடை வாங்கிட்டா அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இன்னும் கடை வாங்கிட்டா கூட முடியாதுங்க போயிடுவாங்க, அந்த மாதிரி ஆகி போச்சுங்க துணி கூட முடியலாம். அதனால தான் வாங்குறதுக்கு கொஞ்சம் பயப்படுறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. ஏன்னா வீட்டில் வந்து வேலை வந்து எப்பவுமே 24 ஹவர்ஸ் வேலை இருந்துனே இருக்குங்க. இப்போ கூட மாட்டுக்கு வந்து கஞ்சி போட்டு வந்துக்கிற அடுப்பு மேலே, அது போய் பார்த்துக்கணும், துவைக்கணும், மாட்டு கஞ்சி வைக்காத வைக்கணும், மதியமான அதை மாற்றி காட்டணும். அதனால வந்து வேலை எதனா ஊர் பயணம். இப்போ ஒரு அலுவல் 3 4 கல்யாணம் பத்திரிக்கை வந்துருது. இப்போ இந்த அலுவல் போய் தான் ஆகணும். ஏன்னா வீடு தேடி வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிட்டாங்கல்ல. நம்ம போனால் தான் நம்மளுக்கு அவங்க வருவாங்க. அந்த மாதிரி தாட்டு தாங்க இப்போ கிராம சைடுலாம் எல்லாருமே தான் சொல்கிறாங்க. அதனால ரொம்ப ப்ளவுஸ் வாங்கிட்டா தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. எந்த வேலை இல்லைன்னா ஈஸியாக உட்காந்து தைக்கலாங்க. வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், ப்ளவுஸும் தைக்கணும். இது பார்க்கறதுக்கு நான் சாரி கட்டின பிறகு காமிக்கிறேங்க, செம லுக்காக இருக்கும். இப்போ பார்க்கறதுக்கு கண்ணா முன்னா தெரியுங்க. ஏன்னா துணி பத்தாதனால அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த துணியெல்லாம் தைக்கிறேன். இந்த சாரி தயார் பண்ணுறாங்களா தயவு செய்து சொல்கிறேங்க, ஒரு 80 சென்டிமீட்டர் கொடுத்துருங்க எல்லாருக்குமே. ஒல்லியாகிறவங்களும் சரி, கொஞ்சம் குண்டாக இருந்தாலும் சரிங்க, அவங்க துணி பத்துங்க. அவங்களால மேட்சிங்காக ப்ளவுஸ் தைச்சு போடவே முடியல. எல்லாருக்குமே ஆசை இருக்கலாங்க சாரிக்கு மேட்சாக ப்ளவுஸ் தைச்சு போடணும்னு சொல்லிட்டு. இன்னொரு ஏன் தெரியுமா, காட்டன் ப்ளவுஸ் கூட நான் இப்போலாம் சாரி ப்ளவுஸ் தைச்சிக்கிறேன். காட்டன் ப்ளவுஸ் வந்து ஒரு 4 பையனை போட்டாலே வெளுத்துடும், சட்டுன்னு கிழிஞ்சிருங்க, லூஸ் ஆகிடும். ஆனால் அந்த சாரி ப்ளவுஸ் வந்து புடவை கீரை ப்ளவுஸ் மட்டும் கீழே கீயாதுங்க, அப்படியே இருக்கும். அதனால தான் நான் முக்கால்வாசி ஃபுல்லாக சாரிலே ப்ளவுஸ் தைச்சிக்கிறேன். இப்போ நான் நிறைய வீட்டுக்கு போகிற ப்ளவுஸ் எல்லாம் சாரி ப்ளவுஸ் தைச்சு பாருங்க, அப்படியே இருக்குது. ப்ளவுஸ் கீழே இல்லைங்க. ஒரு ப்ளவுஸ் கூட சாரியே வாங்கினு போட்டால் கூட அந்த ப்ளவுஸ் நல்லா அவ்வளோ அப்படியே நல்லா இருக்குதுங்க.
அது ஒரு காரணத்துக்கோசரம் நான் பத்தல எப்படின்னா ஜாயின் பண்ணி ப்ளவுஸ் தைச்சிக்கிறேங்க. பாருங்கள், பட்டிலாம் ஏற்றிட்டு பாருங்கள், இப்போ நல்லா இருக்குதான்னு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் ஃபாலோ பண்ணி ப்ளவுஸ் தைங்க. அவ்வளோதாங்க, நான் வீடியோ கட் பண்ணிடுறேங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய சாதாரணமாக கையாத்துக்கு அதெல்லாம் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் மறக்காமல் ஆல் பட்டன் ஆகிட்டுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் லாஸ்ட் வரணும். இந்த மாதிரி மெத்தடில் லேஸ் வச்சு நீங்களும் போட்டு பாருங்கள், செம லுக்காக இருக்குங்க.